எனக்கு நல்லா தெரியும் Poorankuppam Anandan வந்து எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. Not only like அமைப்புகளை ப்ளஸ் லைக் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போயிட்டும் நம்மளுடைய பாரம்பரியமான பனைமரத்தை பற்றி எந்த அளவுக்கு விளக்கு பண்ணி அங்கேயும் ஒரு ஊன்றுகோலாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்க போனீங்கன்னா ஒரு நினைவு, ஒரு பிறந்த நாள், ஒரு பெரிய ஆளுமை, ஓகேவா? அவரை பார்க்க ஆளுமை மாதிரி தெரியாது, ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக தான் இருப்பாங்க. ஒரு சராசரி ஒரு அவருடைய புதுச்சேரியில் பார்க்க போனீங்கன்னா அவ்வளோ ஒரு பேர் வந்து அரசு ஊழியர்களுக்கான போராட்டங்களிலும் அவங்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடி கொண்டிருந்த தலைவர் நம்ம இழந்துட்டோம். அவருடைய 76வது பிறந்த நாளுக்காக இன்னைக்கு அவருடைய நினைவு கூறுதல், அவருக்கு வந்து நிறைய இது இருந்துச்சு. ஏன்னா சமுதாயத்தில் மரம் வளர்க்கணும், உதவிகள் செய்யணும், லைக் ஏழ்மையை வந்து மேலே கொண்டுட்டு வரணும்னு சொல்ற ஒரு தத்துவவாதியாக ஒரு பெரிய ஒரு போராளியாக இருந்தாங்க. இன்னைக்கு அவரோட பேர்ல இந்த படம் நானும் பெருமைப்படுறேன், இங்கே வந்திருக்க அனைத்து அமைப்புகளும் பெருமைப்பட்டிருக்கோம். இது ஒரு பெரிய ஒரு நினைவா இருந்து இதே மாதிரி வருடம் வருடம் லைக் தோர் சொன்ன மாதிரி லைக் வருடம் வருடம் அவரோட நினைவுகளை வித்தியாசமாக அவர் எண்ணங்களை நம்ம பூர்த்தி பண்ண மாதிரி இதை நம்ம கொண்டுட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.